ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கும் காலையிலே Vlog எடுக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு எல்லாமே லீவ் விட்டாங்க. என் பொண்ணுக்கு மட்டும் லீவ் விடலை. அதனால் அதுக்கு மட்டும் சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும் இல்லையா. இது நைட் செஞ்சு இடியப்பம் இருந்தது, அதை போய் சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு போயிருந்தேங்க. நான் வீடியோ வேறு போடலை. ஓட்டு போட்ட வீடியோ வந்து காப்பீட்டு கிளைம் வந்தனால நான் ஒரு டென்ஷனில் வந்து வீடியோ எடுக்கவும் இல்லை, ஒரு வாரம் வீடியோ போடவும் இல்லை. சரி, இன்றைக்கி இந்த வீடியோ ஆரம்பிக்கணும். இப்போ காலையிலே எழுந்துச்சி வீடியோ ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து புளி மூட்டை, இந்த புளி மூட்டை எடுக்கிறதுக்காக நேற்று எங்கள் ஊருக்கு போயிருந்தோம். வந்து மரம் தோட்டம் இருக்குங்க, சரி சாரி தோட்டம் இருக்குங்க. அங்கே புளிய மரம் இருக்குது, ஓகேங்களா. அது வருஷம் வருஷம் புளி உழுப்புவோமா. போன வருஷம் புளி இல்லவே இல்லை, இந்த வருஷம் தான் புளி வந்தது. 2 மூட்டை தான் கொடுத்தாங்க. என்ன ஆச்சு, என்ன வந்துச்சு, எது வந்துச்சுன்னு எனக்கு தெரியவும் இல்லை. 2 மூட்டை தான் கொடுத்தாங்க. ஒன்று நாங்கள் எடுத்துகிட்டு ஒன்று எங்கள் மாமி கொடுத்தாச்சு. இது வேற உடைக்கணும், நான் பாத்திரம் கிடக்கு வெளியே தேய்க்கணும். சமையல் வேலை முடிச்சுட்டு இது வேற உடைக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இடியப்பம் வந்து நைட்டாக நேற்று வந்து வேக வச்சு வச்சுருந்தேன். நேற்று நைட்டு வந்து இடியப்பம் செஞ்சேன். அதில் வந்து 3 இடியப்பம் மிஞ்சிச்சு, அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். என் பொண்ணுக்கு வந்து மட்டும் காலேஜ் இருக்குது, என் பொண்ணுக்கு மட்டும் காலேஜ் இருக்குது. அதுக்கு வந்து சரி சூடு பண்ணி கொடுத்துலான்ட்டு இப்போ கொஞ்சம் சால்னா இருக்குது. இப்போ சாப்பிட்டுட்டு ஒரு 3 இடியப்பம் தான் இருக்குது வச்சுருக்கேன், அதை எடுத்து கொடுத்துடலாம். டீ போட்டுடலாம். டீ போட்டு குடிச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மீன் வாங்கி, ஊலா மீன் வந்துச்சா, ஊலா இது ஊளி மீன் நினைக்கிறேன். ஊளி மீன் வந்துச்சா, அதை வந்து வாங்கி நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், கட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா எங்கள் வில்லேஜ் தானே, காலையிலே மீன் வந்துடும், ஓகேங்களா. நிறையா மீன்காரங்க வருவாங்க. நான் அந்த மீன் வாங்குறது வீடியோ எடுக்கலை. சரி மீனை வாங்கிட்டு பொண்ணை காலேஜுக்கு அனுப்பிட்டு மீனை வாங்கிட்டு கட் பண்ணி க்ளீன் பண்ணி உரமாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மீன் குழம்பு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம வீட்டு புளியை வச்சு தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். புளியை வந்து நம்ம தட்டி எடுத்துக்கிற போகிறோம். இப்போ கொஞ்சோண்டு புளியை வந்து நம்ம உடச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம வீட்டு மரத்து புளியில் குழம்பு வச்சு கிட்டத்தட்ட வந்து 2 வருஷம் ஆச்சுன்னு சொல்லலாம். வருஷம் வந்து எங்கள் மரத்தில் வந்து புளி காய்க்கல. இந்த வருஷம் தான் புளியை காய்ச்சிருக்கு. அதுக்கு போன வருஷம் எடுத்து வச்சிருந்தேன்னா அப்படி எங்கள் ரிலேட்டிவ் யாருக்கு கொடுத்து விட்டுட்டேன். நான் வந்து கடையில் வாங்கி தான் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். கடையில் வாங்கி யூஸ் பண்ணாலுமே எங்கள் மரத்து புளி பார்த்தீங்கன்னா நல்லா இனிப்பும் புளிப்பாக செம்ம சூப்பராக இருக்குங்க. நம்ம அதிகமான புளி போடுற இடத்துல வந்து நம்ம கொஞ்சமாக புளி போட்டாலே போதும், புளிப்பு சூப்பராக இருக்கும். ஆனால் இனிப்பவும் செய்யுமா. எங்கள் புளி வந்து இனிக்கவும் செய்யும், புளிக்கவும் செய்யும். குழம்பு வந்து நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும். அதை நீங்கள் உடச்சி வந்து நம்ம குழம்பு செய்ய மீன் குழம்புக்கு இப்போ உடச்சி எடுத்துக்கிற போகிறோம். இது ஃபுல்லாக வேறு உடைக்கணும், டைம் என்ன செய்ய போகிறது தெரியல. வெள்ளம் முடிச்சுட்டு நம்ம சாயந்தரம் போது தான் புளியை உடைக்க ஆரம்பிக்கணும். இந்த எறும்பு வந்துடும் இல்லையா, அதனால் இப்போ நம்ம குழம்புக்கு மட்டும் தேவையான புளியை வந்து கரைச்சி எடுத்துக்க, சரி உடச்சி எடுத்துக்கிற போகிறோம் இந்த மாதிரி, ஓகேங்களா.
புளி நிறையா புளி வந்துச்சுங்க. எங்களால் உடைக்க முடியல, அவ்வளோ புளி இருந்துச்சு. நான் 6 மூடை அப்படி 7 மூடை அப்படி மாதிரி வந்துச்சு. இந்த வாட்டி புளியே இல்லை. கேட்டால் பூரா சோடையாயிருச்சு அப்படின்ட்டாங்க. அடுத்த வாட்டி இன்ஷால்லா நம்ம அடுத்த தடவை வந்து புளி உழுப்பும் போது நம்ம போயிட போகிறோம். உங்களுக்கு நான் வீடியோ எடுக்கிறேன், ஓகேங்களா? இன்ஷால்லா நான் சொல்லிட்டேன். நீ வந்து நான் வந்து அடுத்த புளி எடுக்கும்போது நாங்கள் வர்றோம், நாங்கள் வந்து உழுப்பும் போது நான் பிறக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. அப்படித்தான் நான் ஏற்கனவே சொல்லி வேற இருந்தேன். என்னை வந்து நீங்கள் தட்டும்போது வந்து என்னை வந்து சொல்லுங்க அப்படின்ட்டு அவங்க சொல்லவே இல்லை. அப்படியே நம்ம எடுக்கும்போதே அப்படியே வாய் ஊறுங்க. பொதுவாக புளியும் சரி மாங்காவும் சரி நம்ம எடுத்து கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே நாக்கில் நல்லா ஊறுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான். அப்படி நல்லா காப்பழம் வந்து ரொம்ப பிடிக்கும், நல்லா இருக்கும். அதெல்லாம் காணோம், உள்ளே காப்பழமாக இருக்கான்னு தெரில. சாயந்தரம் உடைக்கும் போது தான் பார்க்கணும். இப்போ நம்ம குழம்புக்கு மட்டும் தேவையான புளியை மட்டும் எடுத்துட்டு வச்சிட போகிறோம். இப்போலாம் உடைக்க டைம் இல்லை, போதும்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம என்ன சொல்கிறது, முத்து எடுத்தால் தான் நமக்கு புளி வந்து அளவு தெரியும். இது முத்து இருக்கனால எனக்கு தெரில. சரி, இந்த அளவு எடுத்துருக்கேன். ஏன்னா எங்கள் புளி வந்து ரொம்ப புளிக்க வர செய்யுமா, ஆனால் இந்த அளவு புளி எடுத்திருக்கேன், போதும் மீன் குழம்புக்கு. பார்க்க.
உடச்சி எடுத்து வச்சுருவோம்.
ஆமாம், சாயந்தரம் மட்டும் தான் உடைக்கணும். இந்த புளியை வச்சு நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம், ஓகேங்களா? இப்போ முத்து எடுத்துக்கலாம். முத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கோ நான் எப்படி எடுப்பேன்டா, அருவம் இருக்கு பார்த்தீங்களா, அருவம் வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்படி கீறுவாங்க. கீறினா நமக்கு முத்து வந்துடும். முத்து எடுத்தால் நமக்கு வந்து அளவு தெரியும், இல்லை தெரியாது. ஓகேங்க. புளி வந்து இந்த இடையில வந்து இப்படி குத்தணும், இப்படி இப்படி கீறணும். கீறினமாக்கா நமக்கு முத்து வந்துடும். சில பேர் வந்து ஊக்கிட்டு எடுப்பாங்க, சில வந்து ஊசிட்டு எடுப்பாங்க. அந்த இலை வாங்கி நம்ம ஜாக்கெட் தைக்கிறோம் பார்த்தீங்களா, எடுப்பாங்க. நான் வந்து அருவா மட்டும் தான் எடுப்பேன். அருவா மட்டும் தான் சீக்கிரத்தை நம்ம எடுக்க முடியும். நான் முத்து எடுத்து வச்சா தான் நம்ம புளி வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம நல்லா வச்சு பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வைக்க ஆரம்பிச்சாச்சு. மீன்லாம் என்ன சொல்கிறது, பொரிக்கிறதுக்கு குழம்பு தனியாக மீன் எடுத்து வச்சுட்டேன். வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ மீன் குழம்பு தாளிச்சு விட்டுறலாம். சோம்பு சேர்த்துக்கலாம். வெந்தயம் நம்ம வந்து நல்லா மீன் குழம்பு நல்லா வாசம் நல்லா இருக்கும், ஓகேங்களா? இதுக்காண்டி தான். இது கூட வந்து கொஞ்சம் பூண்டு, இப்போ இது கூட வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து கொஞ்சம் தேங்காய் வந்து அரைச்சி ஊற்ற போகிறோம். தேங்காய் வந்து சூப்பராக இருக்குங்க மீன் குழம்புக்கு வந்து. இப்போ தக்காளி வந்து சீக்கிரம் மசியக்காக உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூட கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா காரமாக இருக்கணும், அப்போ நல்லாயிருக்கும். காரம் சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. அதனால் எப்பயுமே கொஞ்சம் எல்லாமே ஒரு காரம் வந்து ஒரு தூக்கு மேலே தான் செய்ய வேண்டியது இருக்கு. இப்போ கத்திரிக்காய் வந்து கடையில் வாங்கினது இல்லைங்க. என் பொண்ணை வந்து காலேஜ் விட ட்ரெயினுக்கு வந்து ஏற்றி விட போவேன்ல, காலேஜ் பஸ்ஸுக்கு வந்து. அப்போது அங்கே கத்திரிக்காய் தோட்டம் வச்சுருக்காங்க. ஒரு நாள் வந்து வாங்கி சமைச்சு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதுலேருந்து நான் உங்களுக்கு சொல்லி வச்சேன், நீங்கள் கத்திரிக்காய் பறிச்சிங்கன்னா எனக்கு கொடுத்துருங்க. நான் நேற்று போய் என் பொண்ணை அனுப்ப போகும்போது வந்து கத்திரிக்காய் கொடுத்தாங்க. அதை வாங்கி வச்சிருந்தேன். மீன் குழம்புக்கு போட்டோமாக்கும் செம்ம டேஸ்ட்டாக. நான் எங்கள் ஊர் தோட்டத்தில் வந்து வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க அந்த கத்திரிக்காய். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கினமுக்கும் நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னாக்கும் தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன் அரைக்கிறதுக்கு. இது மீன் குழம்பு. மீனுக்கு வந்து நான் கொஞ்சமாக தான் மீன் போடுவேன். நம்ம மீன் குழம்பு தான் அதிகமாக மீன் போட்டால் மீன் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆனால் என் பசங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும் தான் சாப்பிட்றதுனால கொஞ்சம் பாருங்களேன் இதை எடுத்து வச்சுருக்கேன். போதும், கொஞ்சமாக குழம்பு வச்சா நல்லா தான் இருக்கும். இங்கே கொத்தமல்லி ஒரு ஃப்ரிட்ஜில் வைக்காம வெளியே வச்சு வாடி போச்சு, அதை கட் பண்ணணும். இப்போ வந்து புளியை கரைச்சி, நம்ம புளியை பார்த்தீங்கன்னா நம்ம மரத்து புளி நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். ஆனால் புளிப்பு அதிகமாக இருக்குங்க, அந்த வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். மீன் மசாலா சேர்த்துட்டு நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். டப்பாவில் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம். அப்புறம் கத்திரிக்காய் நல்லா எண்ணெயில வதங்கிருச்சு. இப்போ வந்து மீன் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியை சேர்த்துடலாம். புளி செம்ம புளிப்பாக தான் இருக்கும். அது நம்ம எவ்வளோ தேவையோ எடுத்து ஃப்ரிட்ஜ் வச்சிட்டோமாக்கும் அப்படியே இருக்கும். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து சாப்பாடு வந்துக்கிட்டு இருக்குது. சாப்பாடு வேகட்டும், வேலை முடிஞ்சிச்சு. சாப்பாடு வச்சிட்டோமாக்கும் மீன் பொரிச்சு கொடுத்துட்டோமா பசங்க சாப்பிட்ருவாங்க. இந்த புளி வந்து உடைக்கணும். இப்போ கொஞ்சம் வெளியே மேகமாக இருக்குது, வெயில் தாங்க முடியலங்க, பண்ணுறது. இப்போ சாப்பாடை வந்து வடிச்சிடலாம். இப்போ மீன் குழம்போட சுட சுட சாதம் வடிச்சுங்க. மீன் பொரிச்சு சாப்பிடும், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு மீன் குழம்பு. இப்போ வெளியே பார்த்தீங்கன்னா செம்ம வெயிலுங்க. அதுக்கு வசியம் பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க் நடந்திருக்கான். சரி, ரோஸ் மில்க்கு குடிச்சிட்டு மணி பார்த்தீங்களா, மணி என்னம்மா 2 மணி இருக்குமா, 3 இருக்குமா?
மணி 2.
மணி 2 மணி ஆகுது. செம்ம வெயில் அடிக்குது. அது வசியம் வந்து நான் ரோஸ் மில்க் வாங்கி சரி எனக்கு வாங்கிட்டு வா சொல்லியிருந்தானா. வெயிலுக்கு வந்து பார்த்தீங்களாக்கும் கூலிங்க குடிக்கிறது தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆச்சுங்க. சாயந்தரம் ஆனாலே பசங்கள்லாம் வீட்டில் இருக்கனால ஏதாவது செஞ்சு கொடுக்கணும். செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இவெல்லாம் ஸ்கூல் போகிறனால வந்து ஏன்னா பாச்சாலாம் 10thனால ஸ்டடி வச்சு 6 மணிக்கு வருவான். என் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா 5:30 மணிக்கு மேலே தான் வரும். இப்போ அப்படி கிடையாது, வீட்டில் இருக்கிறனால சரி ஏதாவது செஞ்சு கொடுப்பேன். வீட்டில் வந்து இடியப்ப மாவு இருந்தது. இடியப்ப மாவு வந்து நம்ம உருண்டை போட்டு ஒரு கூழ் செய்வோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், தேங்காய்லாம் போட்டு. அதை நான் வந்து அடிக்கடி செய்வேன். இப்போ ரொம்பலாம் செய்கிறதே இல்லை. இந்த கூழ் பார்த்தீங்கன்னாக்கா பாச்சாக்கு ரொம்ப பிடிக்கும். முன்னெல்லாம் ஸ்கூல் விட்டு வரும்போது கரெக்டாக செஞ்சு வச்சுருவேன். இப்போ ரொம்பலாம் செய்யவே இல்லை, அதான் செஞ்சு கொடுப்போன்னு இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க போகுது. நம்ம வந்து விளக்கட்டி சேர்த்துக்கலாம். நம்ம எவ்வளோ கூழ் செய்கிறோமோ அது தக்கன நீங்கள் விளக்கட்டி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 150 விளக்கட்டி சேர்க்க போகிறேன். அப்போ தான் நல்லாயிருக்கும் இனிப்பு வந்து.
நம்ம சர்க்கரை சேர்க்கறத கூட வெள்ளக்கட்டி சேர்த்து நம்ம வெள்ளக்கட்டியோ மண்டவளமோ சேர்த்து நம்ம வந்து கூழ் செஞ்சோமாக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இங்கே உருண்டை பாருங்கள், உருண்டை உருண்டை போட்டு எடுத்திருக்கேன், தட்டு தட்டாக போட்டு எடுத்திருக்கேன். மாவு வந்து பார்த்திங்கனாக்கும் கலரு வந்து இடியப்ப மாவு தாங்க இது. ஆனால் எங்கள் ஊரில் அரைக்கலை, வெளியூரில் போய் அரைச்சி அங்கே வறுத்தர வந்து இங்கே கொண்டு போனாங்களா, கலர் வந்து சேஞ்ச் ஆகுது. கலர் வந்து அந்த இடியப்ப மாவு என்ன கலர் இருக்குமோ அந்த மாவு இல்லை, கோதுமை மாவு என்ன கலர் இருக்குமோ அந்த அளவு இருக்குது. சரி என்ன பண்ணுறது, வேஸ்ட் ஆகக்கூடாது, ஏதாவது செஞ்சு சாப்பிடுன்னு சொல்லி இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நமக்கு மற்ற மாவு எங்கள் ஊரில் அரைச்சி வீட்டில் வறுத்த மாவு நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். அங்கே அரைச்சிருக்காங்க ஓகே, ஆனால் வறுத்தது எப்படி வறுத்தாங்கன்னு தெரியல, கலர் வந்து நல்லாவே வரல. இடியப்ப மாவு கலருக்கு இல்லை, கோதுமை மாவு மாதிரியே இருக்குது. சரி எப்படியா முடிச்சு காலி பண்ணிடலாம், என்ன பண்ணுறதுன்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, விளக்கட்டு நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம உருண்டை போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே ஒன்றா சேர்த்துடலாம். மொத்தமாக சேர்க்க வேணாம், ஒன்றா சேர்த்தமாக்கும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ஓகேங்களா, சேர்த்துக்கலாம். இந்த மாவு வந்து நான் தண்ணி ஊற்றி, நமக்கு தெரியும் நம்ம கூழ் எவ்வளோ கெட்டியாக இருக்கணும் தண்ணியாக இருக்கணும் தெரியும். நம்ம தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எனக்கு தண்ணியாக இருந்தால் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே பிடிக்கும். நான் கொஞ்சம் தண்ணியாக நான் கரைச்சி எடுத்துக்கிற போகிறேன். இதை வந்து நான் மாவு கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். போதும், தேவையான அளவு கரைச்சி வச்சுருக்கோம். ஊற்றி நம்ம வேக வச்சிட்டோமாக்கும் தேங்காய் பூ துருவி போட்டோமாக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப கிராமங்களில் செய்வாங்க. எங்கள் ஊர் சைடில் வந்து நிறையா இடியப்ப மாவு அரைப்பாங்களா, இது நிறையா போட்டு சின்ன பசங்களாக இருக்கும்போது வந்து கூழ் வந்து அடிக்கடி செஞ்சுட்டு இருப்பாங்க. தேங்காய் உடச்சி நம்ம துருவி எடுத்துக்கிற போகிறோம் தேங்காவை. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்க மாவை ஊற்றிடலாம். ஊற்றி அப்படியே கிண்டிட்டு விட்டுருக்கலாம். இப்போ நமக்கு வந்து தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாவு கொதிச்சு அந்த மாவில் வந்துச்சாக்கும் கெட்டியாயிரும். நம்ம குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். குடிக்கிறதுக்கு தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் எனக்கு இந்த அளவு தான் இருக்கணும். இது வந்து கொதிச்சு வேகட்டும். நம்ம வந்து தேங்காய் பூ எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ நல்லா துருவியாச்சு. இது ஓரமாக இருக்கட்டும். இங்கே வந்து கூழ் ரெடியாச்சு பாருங்கள். தண்ணியாக இருக்கா, நமக்கு வந்து ஆறினோன்னு நல்லா கெட்டியாயிரும். ஓகேங்களா, இப்போ நம்ம தேங்காய் பூ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கூழ் செய்ய சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கும் பசங்க விளாட போயிட்டாங்க. இனி வந்து தான் குடிப்பாங்க. நம்ம அமர்த்திடலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம தேங்காய் பூ சேர்த்துட்டு அப்படியே அமர்த்திட வேண்டியதுதான். நமக்கு சூப்பராக கூழ் ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, இதோட நான் Vlog நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.